அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்ப நம்ம பார்க்க போற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்ம எண்ணிய காரியங்கள் அனைத்தும் எந்த தடையும் இல்லாம உடனே வெற்றி அடையணும், நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோத்துக்கும் ஆசை இருக்கும். அதுக்கு ஒரு அற்புத வழிபாடு முறை, பரிகார முறை, சூட்சம முறை என்ன பண்ணணும்னா, அற்புதமா மகா கணபதியோட கோயில், அதுவும் அரச அரச மரத்துக்கடியில கோபுரமா இருக்கிற கோயிலை செலக்ட் பண்ணிக்கோங்க. கோபுரத்தோட இருக்கிற மகா கணபதி கோயில் இருக்கு நிறைய இடங்கள்ல. அதுபோன்று அரச மரத்துக்கு அடியில் இருக்கிற கோபுரம் இருக்கிற விநாயகர் பெருமானை செலக்ட் பண்ணணும். கரெக்டா எங்க இருக்குன்னு பாருங்க. மகா கணபதியோட ஆலயத்துல கீழே மகா கணபதி இருப்பாரு, மேல வந்து கோபுர சிலைகள்ல மகா கணபதியோட உருவ சிலை இருக்கும். நீங்க என்ன பண்ணணும்னா, அங்க மகா கணபதிக்கு பிடித்தமான தேங்காய் எண்ணெய் தீபம் போட்டுட்டு, அவருக்கு மகா கணபதிக்கு பிடித்தமான வெள்ளருக்கன் பூ, தாமரை பூ, அருகம்புல்லு, அரளிப்பூவு, அதுலயும் செவ்வரளி மகாகுருநாதர் கணபதிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது போன்ற அற்புத மூலிகைகள் எல்லாத்தையும் சேகரிச்சு கொண்டு போய் அவர் விளக்கு போட்டு ஒரு லட்டு பிரசாதத்தை அவரோட ஆலயத்துல வச்சுட்டு கீழே இருக்கிற மகா கணபதியை வழிபாடு பண்ணி முடிச்ச பிறகு வெளியில வந்து கோபுரத்துல இருக்கிற மகா கணபதியை பார்த்து நீங்க நோக்கி ஒரு பிரார்த்தனை வைக்கணும். நீங்க என்ன காரியங்கள் நினைச்சிருக்கீங்களோ அந்த காரியங்களை உடனே நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி மேல கோபுரத்துல இருக்கிற மகா கணபதி பகவானை தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே மூன்று முறை வலம் வந்துட்டு தோப்பு கர்ணம் போடணும். மூன்று முறை வந்துட்டு தோப்பு கர்ணம் போட்டீங்களாவே அந்த இடத்துல உக்காந்து நினைத்த காரியம் எந்த காரியங்களா இருந்தாலும் நடக்கணும்னு சொல்லி ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னால நூத்தி எட்டு முறை சுத்த முடியும்னாலும் அதுவும் சிறப்பு. நூத்தி எட்டு முறை அந்த மேல இருக்கிற அந்த கோபுரத்துல இருக்கிற மகா கணபதி பகவானோட திருவுருவத்தை அப்படியே நினைச்சுக்கிட்டு இந்த அரச மரத்தை வலம் வந்து ஒரு ஒரு முறையும் கோபுரத்தில் இருக்கிற மகா கணபதி பகவானோட தரிசனம் பண்ணிட்டு உங்களோட எண்ணிய காரியங்களை அப்படியே சொல்லிட்டு நூத்தி எட்டு முறை வலம் வந்துட்டு மகா கணபதி பகவான நீங்க ஒரு இடத்துல அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அமர்ந்து தியானம் பண்ணீங்களா, உங்களோட மனக்கண்கள்ல மகா கணபதி பகவானோட பாதத்துல நீங்க எண்ணிய காரியங்கள் எதுவா இருந்தாலும் சரி அனைத்தையும் அவர்கிட்ட பாதத்துல சமர்ப்பணம் பண்ணுங்க. ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். நினைத்த காரியம் நடக்கும். பண நடமாட்டம் அதிகரிக்கும்.
எதிரிகள் தொல்லை விலகும், புத்திர பாகியம் கிடைக்கும், காரியம் முழுவதும் வெற்றி நடக்கும். நீங்க எந்த காரியத்தை தொடங்கினாலும் அந்த காரியத்தை எந்த தடையும் இல்லாம மகாகுருநாதர் மகா கணபதி பகவானு உங்களுக்கு வழி நடத்தி வெற்றி மேல வெற்றி கொடுப்பார். அதே மாதிரி உங்களுக்கு கைவிட்டு நகை நட்டுக்கள் எதா இருந்தாலும் அதையும் திரும்ப கிடைக்கிறதுக்கு மகாகுருநாதர் மகா கணபதி பகவான் வழிவகை செஞ்சு கொடுப்பார். பிறகு நீங்க திருமணம் ஆகாதவங்க யாராவது இருந்தா அங்க போய் மகா கணபதியான இது போன்ற சூட்சம முறையில வழிபாடு பண்ணிட்டு நீங்க நிச்சயம் உங்களோட பிரார்த்தனை வச்சீங்களா உங்களோட கோரிக்கை விரைவில் உங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைச்சிரும். இது வந்து அந்த திருமண பாக்கியத்துக்கு ஐந்து முறை வலம் வந்துட்டு நீங்க கோரிக்கை வச்சாலும் நிறைவேறும். நூத்தி எட்டு முறை உங்களால வலம் வர முடியும் அப்படின்னா சிறப்பா நீங்க வலம் வந்துட்டு மகாகுருநாதர் மகா கணபதிய கோபுரத்துல இருக்கிற மகா கணபதிய தரிசனம் பண்ணணும். கீழே இருக்கிற சிலை ரூபத்துல இருக்கிற மகா கணபதியை வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு வெளியில வந்து கோபுரத்துல இருக்கிற மகா கணபதிய சூட்சமமா நீங்க உங்க காரியங்களை நிறைத்தி நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமா வேண்டி மூன்று முறை வலம் வந்தாலும் சரி, ஐந்து முறை வலம் வந்தாலும் சரி, நூத்தி எட்டு முறை வலம் வந்தாலும் சரி, அது மிக அற்புதம். உங்களோட உடலுக்கும் சக்திக்கும் ஏற்றவாறு நீங்க வலம் வாங்க. அதுல சூட்சமமே நம்ம மகா கணபதிக்கு பிடித்த தீபம் போடுறோம், தேங்காய் எண்ணெய் தீபம். அதுல தேங்காய் எண்ணெய் தீபத்துல வெள்ளருக்குன்னு திரி ஆட் பண்ணிக்கோங்க. திரி போட்டு விளக்கு ஏத்துனீங்களா அது சூப்பரான பலன் தரும். சிறிது பச்சை கற்பூரத்துலையும் அதை ஆட் பண்ணிருங்க. அந்த விளக்கு ஏத்தக்குள்ள நீங்க உங்களோட கோரிக்கை எதுவா இருந்தாலும், நினைத்த காரியம் எதுவா இருந்தாலும் உடனே எனக்கு நடத்தி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அவருக்கு உண்டான ஒரு லட்டு பிரசாதத்தை வச்சு அவருக்கு உண்டான மலர்களை சமர்ப்பணம் பண்ணிட்டு அவர்கிட்டயே ஆத்மார்த்தமா வச்சிடுறீங்க. மகா கணபதியை உள்ள இருக்கிற மகா கணபதிக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. வெளியில வந்து கோபுரத்துல இருக்கிற மகா கணபதியும் உங்களோட கோரிக்கையை ரெண்டு கணபதி கிட்டயுமே கொடுக்குறீங்க. இது போன்ற சூட்சம முறை இது மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் நம்மளுக்கு கொடுத்த மகா ரகசிய முறை. இது நிச்சயமா பலன் தருங்க. ஒரு ஒருத்தரும் நம்ம நம்மளோட உடல் சக்திக்கு தகுந்தவாறு நம்மளோட காரியங்கள் எதுவான இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, வேலை கிடைக்கணுமா, இது போன்ற எந்த விதமான சகல காரியங்களையும் மகாகுருநாதர் மகா கணபதியோட பாதத்துல நம்ம சரண சரணடைகிறதுனால உறுதியா நம்மளுக்கு வெற்றி கொடுப்பார். என்ன பண்ணணும்? நம்ம ஆத்மார்த்தமான பிரார்த்தனை நிச்சயமா வேணும். நம்மளோட ஆழ் மனதுல நிச்சயமா இந்த பரிகார முறையை நாம் செய்யறோம், இது மூலியமா நம்மளுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும், உறுதியா திருமணம் நடக்கும், உறுதியா நம்மளுக்கு பண கஷ்டம் நீங்கும், உறுதியா நம்மளுக்கு கடன் பிரச்சனை நீங்கும். இது போன்று மனோ வலிமையோட உங்களோட மனித மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி மகாகுருநாதர் மகா கணபதியோட பாதத்துல நாம ஒரு ஒரு முறையும் வலம் வரப்ப இந்த அரச மரத்திலேயே அவ்வளவு பெரிய சக்தி நிலை இருக்கு. அந்த இடத்துல மகா கணபதிக்கு மகா சக்தி இருக்கு. அதுலயும் அந்த அரச மரத்துல இருக்கிற மகா கணபதிக்கு மகா சக்திகள் இருக்கு. எல்லா இடத்துலயும் மகா குருநாதர் மகா கணபதிக்கு மகா சக்தி இருக்கு. ஆனா அந்த அரச மரத்துல லட்சுமி கடாட்சம் இருக்கு. அனைத்தும் எல்லா இடங்களிலும் இருக்கு. அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு விருட்ச சாஸ்திர பிரகாரம் அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ஆற்றல் நிறைஞ்சிருக்கு. இது போன்ற அற்புதமான விஷயங்களை மகா குருநாதர் சித்தர் பெருமக்கள் நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. இது போன்று உங்களால அனைவரும் போய் உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் உடனே உங்களுக்கு ஜெயமாகணும், வெற்றி அடையணும்னு சொல்லி நாம் அனைவரும் போய் மகாகுருநாதர் மகா கணபதியோட திருவடியில, அதுவும் அரச மரத்துக்கடியில் இருக்கிற அந்த கோபுரத்தில் இருக்கிற மகா கணபதியும் சிலையா இருக்கிற அந்த சிலை திருமேனியில் இருக்கிற மகா கணபதியோட பாதத்திலே நம்ம சரணடைக்குள்ள நிச்சயமா உறுதியா நம்ம எண்ணிய அனைத்து காரியங்களும் வெற்றி நிச்சயம். இது ஒரு அற்புதமான பதிவு. எல்லோரும் இப்பதிவை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.